தமிழ் பொது வேட்பாளர் விஞ்ஞாபனத்தில் தமிழ் கடல் தமிழ் கடலை தமிழ் மக்கள் தான் ஆள வேணும் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வெளியிடப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு சிலர் வந்து விமர்சனம் செய்திருக்கிறார்கள். தமிழ் கடல் என்றால் நாங்கள் வந்து இலங்கையிலிருந்து தமிழ் கடல் என்றால் எங்கட கடல் தான், வேறு யார்ட்டையும் கடலை நாங்கள் ஒப்புறதே இல்லை. எங்களது இறையாண்மைக்கு உட்பட்ட கடலை தான் நாங்கள் ஒப்பிடுறது, ஒப்பிட்டு இருக்கிறோம். அதை விட்டு தமிழ்நாடு தாம் அந்த கடல் இல்லாத நாங்கள் ஒப்பிட இல்லை. இன்றைக்கு வந்து அது வந்து விளக்கத்தன்மை இல்லாத விளக்கு தான் கேட்டிருக்கலாம். தயவு செய்து இதை விளங்கிக் கொள்ளுங்க. நாங்கள் வந்து உண்மையின்படி இன்றைக்கு எங்களது கடல் வந்து விற்கப்படுது. இன்னும் சில சில நாடுகளை கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு இன்றைக்கு எங்களது தமிழ் மக்கள் இன்றைக்கு எங்களது மீனவர்களால் எங்களோட கடலை ஆள முடியலை. எங்களது கடலில் இருக்கிற வளங்கள் முற்றாக பறிக்கப்படுது. இன்றைக்கு சட்டவிரோதமான தொழில்களுக்கு முன்னுரிமை கொடுத்து கடல்கள் வள பறிக்கப்படுது. இன்றைக்கு நீரேரிகள், ஆறுகள், குளங்கள், குட்டைகள் இன்றைக்கு எல்லாம் பறிக்கப்பட்டு இன்றைக்கு அந்நிய நாட்டுகளுக்கு விலை பேசி கொடுக்கப்பட்டு இன்றைக்கு நாட்டில் மீன் சாப்பிட்றதுக்கு மீன் இல்லை. இன்றைக்கு எங்க மீன் இருக்க விரல் விரல் விட்டு சொல்லுவாங்க, மீன் இல்லை. இன்றைக்கு கரையிலேயே இன்றைக்கு இன்றைக்கு வரது கொஞ்சம் கொஞ்சம் மீன். இன்றைக்கு ரெண்டாயிரம் ரூபா போகுது கிலோ கரையிலேயே மீன். மீனே இல்லையே என்று சொன்னா எங்களோட கடல் வளம் முற்றாக அழிக்கப்பட்டு விட்டது. ஒன்று வந்து வெளி வெளிநாட்டு அந்நிய சக்திகளால் முற்றாக அழிக்கப்பட்டது. அடுத்த இந்த உள்ளூரில் இருக்கிற இழுவமடியாலையும் முன்னூர் உள்ளூரில் இருக்கிற இலங்கையில இருக்கிற இல வடபகுதியில் இருக்கிற இழுவமடியாலையும் எங்களுக்கு நிலம் முழுக்க கடல் முழுக்க அழிக்கப்பட்டு பவளப்பாறைகள், பவளக்கொடிகள், காளாறுகள், புல்லுகள் பூண்டல் அழிக்கப்பட்டு மீன் உற்பத்தி ஆகிற இடமே இல்லாமல் இன்றைக்கு மீன் இனமே இல்லாமல் போயிருக்கு. மீனே இல்லை இன்றைக்கு கடலில். அப்போ அதுகளுக்கு வந்து இன்றைக்கு துணை போறாங்களா அரசாங்கம், அரசாங்கத்தில் ஒத்தாக்களும் அரசாங்க உத்தியோகத்தர். அது இன்றைக்கு நீர்வளத்துறையா இருக்கலாம், நெக்டா நிறுவனமாக இருக்கலாம், நாரா நிறுவனம் இருக்கலாம், கரையோர பாதுகாப்பு திணைக்களமாக இருக்கலாம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திணைக்களமாக இருக்கலாம், மத்திய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திணைக்களமாக இருக்கலாம், அல்லது அடுத்தது எங்கள் இந்த ஆளுநராக இருக்கலாம், பொம்மை ஆளுநராக இருக்கலாம், அடுத்தது அரசாங்கத்தில் உள்ள சகல இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முழுக்க விலை போயிருக்கிறார்கள். இன்றைக்கு விலை போய் இன்றைக்கு எங்களுக்கு கடல் கடல்ல நீரேறியல், குளங்கள், குட்டிகள் எல்லாம் விலை போய் கொண்டிருக்கு. அந்நிய நாட்டுக்கும் பெரிய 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 கொம்பனிகளுக்கும் விலை போய் கொண்டிருக்கு. அப்ப இன்றைக்கு நாங்கள் மீன் மீன் எங்களை கடத்தொழில் மக்களை அந்நியப்பட்டு கொண்டு போய்க்கிறோம். எங்களை மக்களை அந்நியப்படுத்துகிறார்கள். அப்ப இதுகளை வச்சுதான் நாங்கள் கடல் தமிழ் கடல், நாங்கள் தமிழருக்குரிய கடல்னா தமிழ் கடல். இன்றைக்கு இலங்கை சுற்றி கடல் இருக்கு. எங்களுக்கு பொத்துவில் தொடக்கம் இந்தியால மன்னார் தொங்கல் வரையும் எங்களுக்கு கடல். இன்றைக்கு தமிழர் ஆள்ற கடல், நாங்கள் ஆள்ற கடல். இன்றைக்கு அது எங்க போயிருக்குது? இலங்கையில ரெண்டு சட்டம், இலங்கையில வந்து ரெண்டு சட்டம், தென்னிலங்கை மக்களுக்கு ஒரு சட்டம், வடக்கு கிழக்கில் இருக்கிற ஒரு மக்களுக்கு ஒரு சட்டம். அப்ப யோசிச்சு பாருங்க எங்க போய் நிக்குதுன்று. அப்ப இதெல்லாம் எல்லாத்தையும் வச்சு கொண்டுதான் தமிழ் கடலை நாங்கள் தமிழரை ஆள வேணும், கடல் தொழில் மக்கள் தமிழ் மக்களை ஆள வேணும் என்று சொல்லித்தான் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்காக இந்தியா தமிழ்நாடு தமிழ் அது வந்து தமிழ்நாடு தமிழ் மக்கள் அது இல்லாமல் எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை. அவைக்காக நாங்கள் இது எங்கள்கிட்ட இறை ஆண்மைக்கு உட்பட்ட எங்கள் இந்த தமிழ் கடலை நாங்கள் தமிழ் எங்களோட மக்களை ஆள வேணும் என்று சொல்லித்தான் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கொடுக்கப்பட்டது. இது யாரும் விமர்சனம் செய்ய வேண்டாம் தயவு செய்து. இன்னும் சில அரசியல்வாதிகள் நக்கி திணிகள் இன்றைக்கு கடலை வித்துக் கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு துணை போதுகள் அரசு அரசாங்க அது அந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும். இன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் உள்ள கடத்தொழில் அமைப்புகள் எங்க கிடக்குன்னு எங்களுக்கு தெரியாம போய் கிடக்கு. ரெண்டு வருஷமா இன்றைக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. அதுக்கு மேல இன்றைக்கு நாங்கள் நாங்கள் உண்மையாக எங்கட கடத்தொழில் சம்மேளனத்தில் இருக்கல நெடுந்தீவில இருந்து நெடுந்தீவு மயிலிட்டி இந்த இம்பிலிட்டியில பிடிபட்ட படகுகள் எல்லாம் இந்தியாவில் வந்து படகு பிடிபட்டு சார் அதுக்குரிய நடவடிக்கை எடுத்து அவர்களை விடுவித்து நாங்கள் கொழும்பில் கூட்டி கொண்டு வந்து திருப்பி நாங்கள் சில நிறுவனங்களோட கதைச்சு அவங்களுக்கு போட்டி யந்திரம் வலைகள் எல்லாம் பெற்றுக் கொடுத்துறாங்க.
அதே மாதிரி இன்றைக்கு சில சில இடங்கள்ல நாங்கள் சில சில பொது அமைப்புகளோட கதைச்சு, சில நிறுவனங்களோட கதைச்சு எத்தனையோ மக்களுக்கு நாங்கள் சாமான்கள் அந்த பொது அமைப்புகளுக்கு நாங்கள் இப்போ இந்த உடுப்புகள் உலர வைக்கிற சாமான்கள், துவைக்கிற சாமான் அப்படியெல்லாம் வேண்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு இந்த இப்போ இந்த கட்சியால் உருவாக்கப்பட்ட அமைப்பு என்ன செய்து கொண்டிருக்கு? கட்சிக்கு முண்டு கொடுத்து கொண்டிருக்கு. கட்சி என்ன சொல்லுதோ அதைத்தான் செய்து கொண்டிருக்கு. தயவு செய்து எல்லாருக்கும் தான் நான் சொல்றேன், இது வந்து தமிழ் கடல். நாங்கள் எங்கிருந்த இறையாண்மைக்கு உட்பட்ட தமிழ் கடல் எங்கிருந்த மக்கள் ஆளணும் என்று சொல்லி தான் நாங்கள் போட்டுக்கோம். தயவு செய்து இதுகளை யாரும் வந்து உண்மையின்படி விமர்சனம் செய்ய வேண்டாம். உங்களை எல்லாரையும் நாங்கள் மண்டாட்டாமல் கேட்கிறோம். இது விமர்சனத்துக்குரிய பொருள் அல்ல, பொருள் கதையும் அல்ல. நாங்கள் இதை வந்து சரியான முறையில் தான் தமிழ் கடல் தமிழரே ஆளணும் என்று சொல்லி எங்கட நாங்களே தான் எங்கட இறையாண்மைக்கு உட்பட்ட தமிழ் கடலை நாங்களே ஆளணும். அதுக்கு இருந்தால் அந்த தேர்தல் விஞ்ஞானத்தில் போடப்பட்டிருக்கு. தயவு செய்து எல்லாரும் கேட்டுக்கொள்ளுவோம். நன்றி.